யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு பெரிய வேண்டுகோளை விடுத்தார். நீங்கள் யாழ்ப்பாணத்திலே முடங்கி கிடக்க வேண்டாம், கந்தளாயிலே அந்த குளம் மிக பெரிதாக கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது, அங்கே நிறைய காணி இருக்கின்றன, அந்த காணிகளை எல்லாம் நீங்கள் பெற வேண்டும். குத்தகைக்கு காணிகளை பெறலாம், அரசாங்கம் காணிகளை வழங்குகின்றது, அங்கே சென்று அந்த காணிகளை பெற்று அந்த பிரதேசத்திலே குடியேற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அப்பொழுது அவரது நோக்கம் என்னவாக இருந்தது என்றால், வடகிழக்குக்கு வெளியிலே, வடகிழக்கு முழுவதுமே தமிழர்கள் வாழுகின்ற பூமியாக இருக்க வேண்டும், திருகோணமலையிலே பெரும்பான்மை தமிழர்கள் வாழ வேண்டும் என்று அப்பொழுதே ஆசைப்பட்டனர். இன்றைக்கு அது நிறைவேறாமல் போய்விட்டது. அந்த வகையிலே இந்த மண்ணை முற்றுமுழுதாக நேசித்தவராக, மண் முழுவதையும் எங்களுக்கு சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று ஆர்வம் கொண்டவராக விளங்கினார். இலங்கையிலே இரண்டு தமிழர்களுக்கு தே தேசிய வீரன் என்ற அந்த விருது வழங்கப்பட்டிருந்தது. அதிலே ஒருவர் இந்த மண்ணை காப்பாற்றிய பண்டாரவன்னியன். பண்டாரவன்னியன் பூமியிலே தான் நாங்கள் விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்தவர் எங்கள் மொழியையும் சமயத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்றிய ஆறுமுக நாவலர் பெருமான். ஆக வடகிழக்கிலே இரண்டு பேருக்கு கிடைத்தது அந்த தேசிய வீரன் என்ற விருது. அதில் ஒன்று மண்ணை காத்த பண்டாரவன்னியனுக்கும் மக்களது மொழியையும் சமயத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்றிய ஆறுமுக நாவலருக்கு தான் கிடைத்தது. ஆறுமுக நாவலருக்கு இலங்கை அரசாங்கம் முத்திரை வெளியிட்டது. இலங்கை இலங்கை அரசாங்கமும் மக்களும் சேர்ந்து ஆறுமுக நாவலரை பெருமைப்படுத்தினார்கள். இங்கே சொன்னார்கள் சேர்மன் ராமநாதனை பற்றி. சேர்மன் ராமநாதன் படித்தவர்களின் பிரதிநிதியாக பாராளுமன்றம் செல்வதற்கு முழுமுதற் காரணியாக விளங்கியவர் ஆறுமுக நாவலர் பெருமான் அவர்கள். இல்லாது போனால் ரீடவுன் செல்லப்படுகின்ற இன்னும் ஒருவர் சென்றிருக்கின்றார். எங்களது பண்பாட்டை, சமயத்தை, மொழியை காப்பாற்றுவதற்கு கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் சேர்மன் ராமநாதனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்த பெருமைக்குரியவர் சின்னஸ்ரீ ஆறுமுக நாவலர் பெருமான் அவர்கள். ஆறுமுக நாவலர் பெருமான் இங்கே பாடசாலைகளை நடத்தினார். அந்த பிள்ளைகள் சொன்னார்கள், சைவ பாடசாலைகளை நடத்தினார், சைவ பிரகாச வித்தியாசாலைகளை நடத்தினார், புராண படனம் செய்தார். அவர் இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு சென்று அங்கே இருக்கிற சிதம்பரத்திலே நடத்தினார் பாடசாலையை. அச்சேந்திர சாலையை இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே மட்டுமல்ல, சென்னையிலே சென்று அச்சேந்திர சாலையை நடத்தினார். அங்கே பழைய புத்தகங்கள் எல்லாவற்றையும் பதிப்பித்தார். அவரது சீடனாகிய சீவை தாமோதரம் பிள்ளைதான் தொல்காப்பியம் என்று புகழ்பெற்ற இலக்கண நூலை பதிப்பித்தவர். தமிழிலே முழுமையாக கிடைத்திருக்கின்ற பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம் என்று சொல்வார்கள். அந்த தொல்காப்பியத்தை பதிப்பித்தவர் சிவை தாமோதரம் பிள்ளை. அவர் ஆறுமுக நாவலரின் சீடனாக விளங்கியவர். அப்படி தமிழுக்கும் சைவத்துக்கும் அருந்தொண்டாற்றி மக்கள் பணியை மகேசன் பணியாக இருந்து ஏழைகளுக்கு உதவி செய்து பஞ்ச காலத்திலே கஞ்சி தொட்டி தர்மம் செய்து இப்படி பல்வேறு வகையான தர்மங்களை செய்தவர் சிவஸ்ரீ ஆறுமுக நாவலர் பெருமான்.